வாரணாசியில் சொல்லி அடித்த மோடி, பத்து வருடங்களில் நிகழ்ந்த அதிசயம், வெளியான ஆச்சரிய தகவல். பிரதமர் மோடி குஜராத் மாநிலத்தை பூர்வீகமாக கொண்டாலும் நாடாளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் வாரணாசி தொகுதியிலிருந்து போட்டியிட்டார். இரண்டாயிரத்து பதினான்கு நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நாடாளுமன்ற தேர்தல் என தொடர்ந்து மூன்று முறை அத்தொகுதியில் வெற்றி பெற்று அத்தொகுதியின் எம்பியாக இருக்கிறார். இந்துக்களின் புனித நகரமான kasi யை இரண்டாயிரத்து பதினான்கு முதல் தலைகீழாக மாற்றியிருக்கிறார் பிரதமர் மோடி. புனித கங்கையையும் kasi யையும் பக்தர்களுக்கு ஏதுவாக மாற்றியது மட்டுமல்லாமல் கலாச்சாரம் மற்றும் பண்பாடு கூறுகள் பாதிக்காமல் அதன் வளர்ச்சியையும் உறுதி செய்திருக்கிறார். மேலும் எந்த அளவிற்கு தமிழ் பண்பாட்டோடு பின்னி பிணைந்திருக்கிறது என்பதை கொண்டாடும் விதமாக தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக kasi தமிழ் சங்கமம் நடைபெற்று வருகிறது. மேலும் வாரணாசி தொகுதிக்கு மட்டும் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஐம்பதாயிரம் கோடி வளர்ச்சி திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டு வருகின்றது. இதன் மூலம் கலாச்சாரத்தோடு ஒன்றிய வளர்ச்சியை உறுதிப்படுத்தும் நகரமாக வாரணாசி உருமாறி நிற்கிறது. இதற்கு காரணம் பிரதமர் மோடி என்றாலும் பிரதமரின் திட்டங்களை களத்தில் நின்று செயல் வடிவம் கொடுத்த தமிழகத்தை சேர்ந்த வாரணாசி மாவட்ட ஆட்சியர் ராஜலிங்கம் தான். இதனாலேயே இவர் பிரதமர் மோடியின் பார்வையிலும் உத்தரப்பிரதேச மாநிலத்திலும் கவனத்தை ஈர்த்து வருகிறார் என்பதும் கவனிக்கத்தக்கது. இது இப்படி இருக்க, பனாரஸ் இந்து பல்கலைக்கழக வளாகத்தில் இந்திய பொருளாதார அளவீட்டு சங்கத்தின் ஐம்பத்து ஒன்பதாவது மாநாடு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் முக்கிய விருந்தினராக பங்கேற்ற மத்திய அரசின் நிதி ஆயோக் துணைத் தலைவர் சுமன் பெரி பேசியதாவது: நிதி ஆயோக் மாநிலங்களுக்கு உள்ளூர் உணவுக்காக குரல் கொடுக்கவும் அவர்களின் உள்ளூர் தயாரிப்புகளுக்கான அடையாளத்தை உருவாக்கவும் வாய்ப்பளிக்கிறது. வளர்ந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான நோக்கங்களை உறுதி செய்யும் வகையில் அரசுக்கு கொள்கை ஆவணங்களை பரிந்துரை செய்வதே எங்கள் வேலையாகும். வளர்ந்த இந்தியாவை உருவாக்க ஒவ்வொரு ஆண்டும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து முதல் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் வரை வளர வேண்டும் என்று பேசினார். தொடர்ந்து வாரணாசியின் வளர்ச்சி குறித்து பேசிய அவர், வாரணாசியின் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் அறிவின் தலைநகரமாக விளங்குகிறது. இது மனித மூலதனத்தை உற்பத்தி செய்யும் ஒரு பெரிய தொழிற்சாலையாகும். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வாரணாசியில் வளர்ச்சி என்பதை கற்பனை செய்வதே ஒரு பெரிய விஷயமாக இருந்தது. நான் இரண்டாவது முறையாக இந்த நகருக்கு வந்தபோது வளர்ச்சியுடன் பாரம்பரியமும் கலாச்சாரமும் இங்கு பாதுகாக்கப்படுவதை கண்டேன். இப்போது இந்நகரை முன்மாதிரியாக வைத்து நாடு முழுவதும் செயல்படுத்த ஒரு திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. வாரணாசி கண்டுள்ள வளர்ச்சியின் மூலம் நம் நாட்டை மேம்படுத்த முடியும். நாட்டில் இருக்கும் அனைத்து நகரங்களில் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பாதுகாத்து நவீன வளர்ச்சியை செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கு வாரணாசியின் வளர்ச்சி ஒரு முன்மாதிரியாக இருக்கும். இதன் வளர்ச்சியை பின்பற்றி இதர நகரங்களிலும் வளர்ச்சி திட்டங்களை அமல்படுத்தினால் இந்தியா இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழுக்குள் வளர்ந்த நாடாக மாறும் என்று பேசினார்.